அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம போட்டிருந்த வந்து இந்த தடவை வந்த சரக்குல அந்த ஜரி ஒர்க்கு சாலு, பொ- பொட்டு சால் அல்ஹம்துலில்லாஹ் நிறைக்கு ஜரி ஒர்க் சால் முடிஞ்சு பொட்டு சால் மட்டும் கொஞ்சம் இருக்கு. ஒரு ஒரு அஞ்சு வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி வேணும்னா அந்த சாலை வாங்கிக்கிங்க. இந்த சாலை ரெண்டாவது போட்ட வீடியோலையும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைக்கு போயிருச்சு. இன்னும் ஒரு பத்து அஹ், மு- முப்பது வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி இருக்கு. சீக்கிரம் சாலை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த இந்த பாக்கெட்ல வந்து ரெண்டு டிசைன்ல வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு டிசைன்ல வந்து அஹ், அஞ்சு கலர்ல வரும் சாலு. அந்த சாலை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாக இருக்கும், நல்லா கெட்டியா இருக்கும் சாலு. அதே மாதிரி துணி வந்து நல்லா விழு விழு விழுன்னு சைனிங்காக இருக்கும். டிசைன் பாருங்க, அந்த பூ பூ டிசைனு ரொம்ப அருமையா. டிசைன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். இந்த பிரிண்ட் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் வந்து இது மாதிரி அழகா அந்த ஃப்ளவர் பிரிண்டிங் ஒன்று இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டது ஏற்கனவே போன தடவை வாங்கி கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குதா அப்படின்னீங்க. மாசால எனக்கு சூப்பரா இருக்குதா, டிசைன் நல்லா இருக்குதா, சால்லாம் நல்லா வாங்கி விற்க நல்லா இருக்குதா அப்படின்னீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிசைனும் அந்த ஃப்ளவர் டிசைனும் ஒரு பாக்கெட்ல பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் அஞ்சு கலர்ல வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் பிரிண்டிங் டிசைன் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த கட்டை மாதிரி அந்த மாடலும் ஒரு பாக்கெட்ல வந்துடும். இந்த ஃப்ளவர் மாடல் வந்துடும். இந்த மாதிரி வந்து இந்த கட்டை மாடல் வந்துடும், இந்த ஃப்ளவர் மாடல் வந்துடும். அஞ்சு கலர்ல வரும் பாக்கெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் மாடலு, அதே மாதிரி ஃப்ளவர் மாடலு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ப- கட்டை மாடலு, இந்த மாதிரி ஃப்ளவர் ஃப்ளவர் மாடல் வந்துடும். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை நம்ம வந்து குவான்டிட்டி வந்து இறக்கியிருந்தோம், எண்பது ரூபான்னு சொல்லி உங்களுக்கு வியாபாரிகள் கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி சந்தோஷமா இருக்குதா, நல்லா இருக்கு விற்கிறதுக்குண்டியே. இந்த தடவை கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறனால ஒரு ஒரு ரூபா கம்மியா எழுபத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லி இன்ஷால்லா இந்த தடவை தரோம். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி தான் ரெண்டு நாள் தான் வீடியோ போட்டால் நிற்கும் சரக்கு, அது கூட வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. பாருங்க மாஷால்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். போன தடவை இறங்கி கொடுத்து வியாபாரம் ஏத்தா அது வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போச்சு உங்களுக்கு. ஜரி ஒர்க்கு கோல்டு லைனும் சில்வர் லைனும் ரெண்டும் கலந்து கலந்து வரும். ஜரி ஒர்க்கு சால் ஃபுல்லாக இருக்கும் ஜரி ஒர்க்கு. அதே மாதிரி பார்த்தா சாலும் நல்லா பெருசாக லென்த்தாக அகலமாக நீளம் கூடுதலாக இருக்கும். சாலில் பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அழகா வந்து இந்த மாதிரி இந்த கலருக்கு உண்டான நூலை கொடுத்துருப்பாங்க. இப்படி அழகா இந்த மாதிரி இந்த ஜுங்குடி மாதிரி தொங்கும். அதுல வந்து நாலு மூலையிலும் தொங்கும். இதுல வந்து அழகா வந்து இந்த நூல் அந்த என்ன சாலினுடைய கலரோ அது இந்த நூலை கொடுத்துருப்பாங்க. சால் நல்லா பெருசா இருக்கும், ரொம்ப அகலம் கூடுதல் நீளம் கூடுதல், ரொம்ப மாசாலாம் நல்லா இருக்கும். இந்த சால்ல வந்து பாத்தீங்கன்னா பத்துமே பத்து கலர் வந்துடும். இந்த மாதிரி பாக்கெட்ல பத்துமே பத்து கலர் வந்துடும் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இந்த சால் வந்து உங்களுக்கு போன தடவை கொடுத்த எண்பது குவான்டிட்டி நம்ம இறக்கி இருந்தோம். போன தடவை வந்து எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்தோம். அதே எண்பத்தஞ்சு ரூபாயில தான் வந்திருக்கு இந்த தடவையும். இன்ஷால்லா சீக்கிரம் வாங்கி புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா.